மீது வழக்கு பதிவு செய்ய முயற்சி நடப்பதாக பெண் சட்டமன்ற உறுப்பினரின் முன்னாள் கணவர் சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry கருவாடிக்குப்பத்தை சார்ந்தவர் சண்முகம், முன்னாள் அமைச்சர் சந்திர பிரியங்காவின் மாஜி கணவர். இவர் கடந்த 29ஆம் தேதி கொடுத்த கொலை மிரட்டல் புகாரின் அடிப்படையில் லாஸ்பேட்டை போலீசார் சந்திர பிரியங்காவின் உறவினரும் என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி நிர்வாகியுமான நெடுங்காட்டை சார்ந்த ஈஸ்வரராஜ் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் தன் மீது வழக்கு பதிவு செய்ய ஈஸ்வரராஜ் முயற்சி செய்து வருவதாக சண்முகம் சமூக வீடியோ தளத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் நெடுங்காடு தொகுதியில் தன் மீது வழக்கு தொடர முயற்சி நடைபெற்று வருகிறது என்றும், தனக்கும் சந்திர பிரியங்காவிற்கும் விவாகரத்தாகி 2 ஆண்டாகிறது. அவர்கள் தரப்பில் யாருடன் நான் பேசுவதில்லை, தேவையின்றி தன் மீது வழக்கு பதிவு செய்ய முயற்சிக்கின்றனர். விவாகரத்து பெறும்போது அவரை பற்றி நானும் என்னை பற்றி அவரோ பேசக்கூடாது என்று கையெழுத்திட்டுள்ளோம். அவரது ஆதரவாளர்கள் மீதுதான் தான் புகார் தந்துள்ளேன், அவர் மீது அல்ல. அமைதியாக இருக்கவே விரும்புகிறேன் என்று குழந்தைகளை பார்க்கவும் காரைக்கால் சென்று வர அரசு நீதி வழங்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். வாட்ஸ்அப்புகளில் வரும் மொபைல் செயலிகளை பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து puducherry சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் கூறுகையில், தற்போது மொபைல் வாட்ஸ்அப் குழுக்கள் மற்றும் தெரியாத நபர்களிடமிருந்து RTO இ-சலான் என்ற போக்குவரத்து விதிமீறல் தொடர்பாக அபராதம் செலுத்துமாறு மொபைல் லிங்க் ஒன்று பகிரப்படுகிறது. அந்த லிங்கை கிளிக் செய்து உள்ளே சென்று அதில் கேட்கப்படும் தகவல்களை பதிவிட்டால் உங்களது வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை மர்ம நபர்கள் மோசடியாக எடுத்து ஏமாற்றி விடுகின்றனர். ஆகையால் வாட்ஸ்அப்புகளில் வரும் இத்தகைய RTO இ-சலான் லிங்க் பதிவிறக்கம் செய்ய வேண்டாம். இதேபோல யோனோ SBI என்ற பெயரில் வரும் லிங்கையும் யாரும் பதிவிறக்கம் செய்து பணத்தை ஏமாற வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியை சார்ந்த 7 பேர் சைபர் கிரைம் மோசடி கும்பலிடம் 5.78 லட்சம் ரூபாய் ஏமாந்துள்ளனர். வீராம்பட்டினத்தை சார்ந்த நபரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக லாபம் பெறலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அதை நம்பிய அவர் பல்வேறு தவணைகளாக மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் 1,36,830 ரூபாய் முதலீடு செய்தார். அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது.
அதேபோல லாஸ்பேட்டையை சார்ந்தவர் 1,27,000, வில்லியனூரை சார்ந்தவர் 80,000, தட்டாஞ்சாவடியை சார்ந்தவர் 80,000, லாஸ்பேட்டையை சார்ந்தவர் 85,000, அரியாங்குப்பத்தை சார்ந்தவர் 49,500, கரசூரை சார்ந்தவர் 20,000 என 7 பேர் மோசடி கும்பலிடம் 5,78,330 ரூபாய் ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சுகாதாரத்துறை காலி பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. puducherry சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள தியேட்டர் உதவியாளர் 17, ANM அல்லது மகப்பேறு உதவியாளர் 53, சுகாதார உதவியாளர் 24, மருந்தாளுநர் 43, ECG தொழில்நுட்ப வல்லுநர் 7 என மொத்தமாக 144 பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு கடந்த மாதம் 23ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். இந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இதில் தேட்டர் உதவியாளர் பிரிவில் ஜோதிவாசன் 57 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பெற்றுள்ளார். ANM அல்லது மகப்பேறு உதவியாளர் பணிக்கு இளவரசி 67.12 மதிப்பெண் எடுத்து முதலிடம் பெற்றுள்ளார். மருந்தாளுநர் பணிக்கு தீபன் ராஜ் 45 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பெற்றுள்ளார். சுகாதார உதவியாளர் பணிக்கு செல்வ கணேஷ் 68.5 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடமும், ECG தொழில்நுட்ப வல்லுநர் பணிக்கு நித்யா 53.43 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடமும் பெற்றுள்ளனர். இதேபோல காத்திருப்போர் பட்டியல் விவரமும் சுகாதாரத்துறை இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. நீட் அல்லாத படிப்புகளுக்கு இரண்டாம் கட்ட கணினி கலந்தாய்வு நடத்தி சென்டாக் இடங்களை ஒதுக்கீடு செய்துள்ளது. நீட் அல்லாத படிப்புகளுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வில் பங்கேற்க மொத்தமாக 6743 பேர் பதிவு செய்து கல்லூரி பாடப்பிரிவுகளை முன்னுரிமை கொடுத்திருந்தனர். இவர்களின் முன்னுரிமை தரவரிசைப்படி சென்டாக் பரிசீலனை செய்து இடங்களை ஒதுக்கியுள்ளது. பிடெக் படிப்பில் 2807 பேருக்கு, கலை அறிவியல் படிப்பில் 2370 பேருக்கும் சீட் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல இதர தொழில் படிப்புகளுக்கு சென்டாக் இரண்டாம் கட்ட கணினி கலந்தாய்வு நடத்தி சீட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தேச சீட் ஒதுக்கீட்டு பட்டியலில் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ஆட்சேபனை இருந்தால் மாணவர்கள் தங்களுடைய லாகின் மூலமாக உள்ளே நுழைந்து இன்று 4ஆம் தேதி காலை 10 மணிக்குள் தெரிவிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry அரியாங்குப்பத்தில் இன்று புதியதாக திறக்கப்பட்ட மிக பிரமாண்டமான ஆடையகம் RJ textiles திறப்பு விழாவிற்கு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் உயர்திரு பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு RJ டெக்டைல்ஸை திறந்து வைத்து சிறப்பித்தார். தரமான ஆடைகள் தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்பட்டதால் கூட்ட நெரிசலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் பரிசு பொருட்களுடன் ஆடைகளை வாங்கி சென்றனர்.
புதுச்சேரியில் முதன்முறையாக சட்டம் சம்பந்தமான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இந்திய அரசு நோட்டரி மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் அரசு வழக்கறிஞர் ஏற்பாட்டின் பேரில் RCM Associates நிறுவனம் திறக்கப்பட்டது. இதில் திரளான முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிறுவனத்தின் பணிகள் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியில் முதல் முறையாக சட்டம் சம்பந்தமான பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் மற்றும் விளக்கங்களை பெறும் வகையில் இந்திய அரசு நோட்டரி மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி ஏற்பாட்டின் அடிப்படையில் மோந்திர்சியா வீதியில் RCM Associates என்ற புதிய நிறுவனம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் RCM Associates நிறுவனர், மத்திய அரசு நோட்டரி மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி மற்றும் வழக்கறிஞர்கள் எழிலரசன், ராஜேஷ், வீரப்பன், பிரேம்குமார், தமிழ்மணி, முருகானந்தம், பாலச்சந்தர், ஜெனிஃபர் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நிறுவனத்தின் பணிகள் வெற்றி பெற புதுச்சேரியில் உள்ள முன்னணி அரசியல் கட்சியின் தலைவர்கள், பொதுநல அமைப்பினர், வழக்கறிஞர்கள் என பல்வேறு பிரமுகர்கள் நேரடியாக சென்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர். வெளிநாட்டு ஆன்லைன் நிறுவனங்களுக்கு போட்டியாக புதுச்சேரி வணிகர்களுக்கென்று புதுவை பஜார் என்ற செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஆன்லைன் வர்த்தகத்தால் இந்தியாவில், குறிப்பாக புதுச்சேரியில் உள்ள சிறு வணிகர்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். அவர்களுடைய வாழ்வாதாரமும் மெல்ல மெல்ல கேள்விக்குறியாகி வருகிறது. தங்களுடைய தொழிலை மீட்டெடுப்பதற்காக புதுச்சேரி மாநில வணிகர்கள் தற்போது ஒரு புதிய முயற்சியில் இறங்கியுள்ளனர். அவர்களும் ஆன்லைனுக்கு மாறிவிட்டனர். புதுவை பஜார் என்ற செயலியை அவர்கள் உருவாக்கி அதில் புதுச்சேரியில் பெரும்பான்மையான வணிகர்களை இணைத்துள்ளனர். புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆன்லைன் வர்த்தகத்திற்கான புதுவை பஜார் செயலியை வணிக கூட்டமைப்பு செயலாளர் முருகபாண்டியன், ஒருங்கிணைப்பாளர் சித்திக் ரகுமான் ஆகியோர் அறிமுகம் செய்து வைத்தனர். பின்பு அவர்கள் கூறுகையில், பன்னாட்டு வர்த்தக நிறுவனங்களின் வருகையால் சிறு பெரு வியாபாரிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதற்கு தீர்வு காணும் வகையில் புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு நம்ம ஊர் நம்ம கடை என்ற கொள்கையுடன் புதுவை பஜார் என்ற வலைதள செயலியை உருவாக்கியுள்ளது. இந்த செயலியின் மூலமாக புதுவை யூனியன் பிரதேசத்தில் உள்ள சுமார் 5 லட்சம் வணிகர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வியாபார பணிகளை செய்யலாம். பல வெளிநாட்டு நிறுவனங்கள் 30% முதல் 40% வரை கமிஷன் வசூலித்து நமது வணிகத்தை அதிக அளவில் பாதிக்க செய்கின்றனர். இதனால் மக்களுக்கு 100 ரூபாயில் கிடைக்கக்கூடிய பொருள் 140 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதற்கு மாற்றுதான் நம்முடைய புதுவை பஜார் செயலி. பெரிய நிறுவனங்களின் வசதிகள் அனைத்தும் இதில் உள்ளது. நீங்கள் விரும்பிய கடையை தேர்வு செய்து நியாயமான விலைக்கே பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றனர்.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 2025ஆம் ஆண்டு பொதுத் தேர்வில் 60% விழுக்காடுகளுக்கு மேல் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 2025ஆம் ஆண்டு பொதுத் தேர்வில் 60% மேல் பெற்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா பாஜக பிரமுகர் புண்ணியக்கோடி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுத் தேர்வில் 10ஆம் வகுப்பில் முதல் 3 மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு ரூபாய் 10,000, ரூபாய் 7,500, ரூபாய் 5,000 ரூபாயும், 12ஆம் வகுப்பில் முதல் 3 மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு ரூபாய் 12,000, ரூபாய் 9,500, ரூபாய் 7,000 ஆகியவை கல்வி ஊக்கத்தொகையும், மேலும் 60% மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு தலா 2,500 ரூபாயும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கு தொழிலதிபர் ஜனார்த்தனன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக ரங்கராஜன், திருமூர்த்தி ரெட்டியார், மதிவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் சூர்யா நன்றி உரையாற்றினார். சுகாதாரத்துறை காலி பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. puducherry சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள தியேட்டர் உதவியாளர் 17, ANM அல்லது மகப்பேறு உதவியாளர் 53, சுகாதார உதவியாளர் 24, மருந்தாளுநர் 43, ECG தொழில்நுட்ப வல்லுநர் 7 என மொத்தமாக 144 பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு கடந்த மாதம் 23ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். இந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இதில் தேட்டர் உதவியாளர் பிரிவில் ஜோதிவாசன் 57 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பெற்றுள்ளார். ANM அல்லது மகப்பேறு உதவியாளர் பணிக்கு இளவரசி 67.12 மதிப்பெண் எடுத்து முதலிடம் பெற்றுள்ளார். மருந்தாளுநர் பணிக்கு தீபன் ராஜ் 45 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பெற்றுள்ளார். சுகாதார உதவியாளர் பணிக்கு செல்வ கணேஷ் 68.5 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடமும், ECG தொழில்நுட்ப வல்லுநர் பணிக்கு நித்யா 53.43 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடமும் பெற்றுள்ளனர். இதேபோல காத்திருப்போர் பட்டியல் விவரமும் சுகாதாரத்துறை இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. puducherry தீயணைப்புத் துறைக்கு தலைமை அலுவலகம் கட்டும் பணியை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry பொதுப்பணித்துறை சார்பில் கோரிமேட்டில் தீயணைப்புத் துறைக்கான தலைமை அலுவலக வளாகம் கட்டுமான பணிகள் ரூபாய் 5 கோடியே 89 லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் தொடங்கப்பட்டது. இந்த பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா AKD Arumugam, கோட்ட தீயணைப்பு அதிகாரி இளங்கோ, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், ஒப்பந்ததாரர் செல்வகாந்தி மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், NR Congress பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
நவராத்திரியை முன்னிட்டு puducherry பொம்மை உற்பத்தியாளர்கள் சேவை தொழில்கள் கூட்டுறவு சங்கம் சார்பில் 31ஆம் ஆண்டு கொலுபொம்மை கண்காட்சி துவங்கியது. கண்காட்சியின் முழு செலவையும் அரசு ஏற்க வேண்டும் என்று பொம்மை விற்பனையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். puducherry பொம்மை உற்பத்தியாளர்கள் சேவை தொழில்கள் கூட்டுறவு சங்கம் கடந்த 30 ஆண்டுகளாக கொலுபொம்மை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு நவராத்திரிக்கான கொலுபொம்மை கண்காட்சி காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் துவங்கியது. இதனை சபாநாயகர் செல்வம் திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சி வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி வரை 30 நாட்களுக்கு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் ரூபாய் 60 லட்சம் மதிப்புள்ள கொலு பொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இங்கு வழக்கமான பொம்மைகளுடன் அயோத்தி ராமர், ராமானுஜர், வேத பாடசாலை, வளைகாப்பு அம்மன், கும்பகர்ணா செட் உள்ளிட்ட 34 புதிய வகை பொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த பொம்மைகளை புதுச்சேரியை சார்ந்த பாரம்பரியமிக்க கலைஞர்கள் உருவாக்கியுள்ளனர். புதுச்சேரியின் சிறந்த கலைஞர் என மாநில விருதும் பத்மஸ்ரீ விருது பெற்றவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆண்டுதோறும் விற்பனையாகும் பணத்தில் 13% துறைக்கு வழங்கி வருவதாகவும், கிடைக்கும் சொற்ப லாபமும் துறைக்கு வழங்குவதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும், வரும் காலங்களில் கண்காட்சியின் முழு செலவையும் அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்றும் பொம்மை விற்பனையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் பிரபலமான NB saloon இரண்டாவது கிளையை பிரபல தமிழ் நடிகை நிக்கி கல்ராணி திறந்து வைத்தார். நடிகையை பார்க்க திரளான ரசிகர்கள் குவிந்து செல்ஃபி எடுத்தும் போட்டோக்கள் எடுத்தும் மகிழ்ந்தனர். புதுச்சேரியில் மகாத்மா காந்தி வீதியில் NB saloon கடை உள்ளது. இதன் இரண்டாவது கிளை puducherry அண்ணா சாலையில் நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரபல தமிழ் நடிகை நிக்கி கல்ராணி மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி NB சலூனை திறந்து வைத்தனர். திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த நிக்கி கல்ராணி 20 பவுன்சர்கள் படை சூழ பலத்த பாதுகாப்புடன் சாலையில் அமைக்கப்பட்ட மேடை மீது ஏறி ரசிகர்கள் மத்தியில் பேசினார். அப்போது அங்கே அமைக்கப்பட்டிருந்த ஏர் கன்னை வெடிக்க வைத்து ரசிகர்கள் மீது பேப்பர் மழை தூவி உற்சாகமடைந்தார். இதனை கண்ட ரசிகர்களும் பரவசத்தில் விசிலடித்தும் ஆரவாரம் செய்து மகிழ்ந்தனர். மேலும் மேடையில் பேசிக் கொண்டிருந்த நிக்கி கல்ராணியிடம் அவரது ரசிகர்கள் செல்ஃபி எடுத்தும் போட்டோக்கள் எடுத்து மகிழ்ந்தனர். திறப்பு விழாவில் NB saloon நிர்வாகிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுவை கிராம உதவியாளர்கள் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு செப்டம்பர் 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதுகுறித்து புதுவை அரசு சார்பின் செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் கிராம உதவியாளர் மற்றும் பல்நோக்கு உதவியாளர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு இம்மாதம் 12ஆம் தேதி புதுவை, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதிகளில் நடக்கிறது. தேர்விற்கான அனுமதி சீட்டு பதிவிறக்கம் மற்றும் தேர்வு மையங்கள் பற்றிய விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கணுவாப்பேட் புதுநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு தேவி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கணுவாப்பேட்டை புதுநகர் 2வது பிளாட் ஓடை தெருவில் கிழக்கு நோக்கி எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு தேவி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை இரண்டாம் கால பூஜை ஆரம்பம், விசேஷ சாந்தி, தத்துவார்ச்சனை, நாடி சந்தானம், பெயர் சூட்டுதல், அதனைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு மகா பூர்ணாகிதி, யாத்திரதானம், சங்கல்பம், அதனைத் தொடர்ந்து கலச புறப்பாடு நடைபெற்று விமானம் மற்றும் ராஜகோபுரம் கும்பாபிஷேகம் வேளாண் துறை அமைச்சர் துணைவியார் ஆதிலட்சுமி தேனி ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவினை கண்டு களித்தனர். அதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பான முறைகள் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் ரவிக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன், சரவணன், ரகுபதி உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கணுவாப்பேட்டை புதுநகர் 2வது பிளாட் ஓடை தெரு ஆலய நிர்வாகத்தினர், விழா குழுவினர், கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை மாநிலம் அருகே உள்ள பாகூர் கொம்யூன் மணமேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வரா பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, கோ பூஜை, லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், முதல் மற்றும் 4 யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. காலை 8 மணி அளவில் கலச புறப்பாடு நடைபெற்று சித்தி விநாயகர், கங்கையம்மன் ஆலயம், பிடாரியம்மன், நாகராஜன், அய்யனாரப்பன், காளியம்மன் ஆகிய ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து 10 மணியளவில் செல்வ விநாயகர் மற்றும் முத்துமாரியம்மன் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் ஆலயங்களில் அமைந்துள்ள பரிகார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு, பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், நெட்டப்பாக்கம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி வெங்கடேசன் மற்றும் ஊர் பிரமுகர் கிருஷ்ணகோபால் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவை சார்ந்த தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, துணைத் தலைவர் வைத்திலிங்கம், செயலாளர் சிவசங்கரன், பொருளாளர் ஐயனார், உறுப்பினர்கள் ராமகிருஷ்ணன் மற்றும் செல்வி, ஆலய நிர்வாகி நாகராஜன் உட்பட கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு சிறப்பு அலங்காரத்தில் விநாயகர் முத்துமாரியம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது.
Puducherry Thirumudi நகர் ஸ்ரீ கங்கை விநாயகர் ஆலயத்தின் ஜூர்ணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry திருமுடி நகர் ஸ்ரீ கங்கை விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் கணபதி ஹோமம், விக்னேஸ்வரா பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் ஸ்ரீ கங்கை விநாயகருக்கு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்தது. களம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ கங்கை விநாயகர் ஆலய பரம்பரை ஆலய தர்மகர்த்தாக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தட்டாஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்று வரும் 7ஆம் நாள் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தட்டாஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அறிவொளி விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத ஸ்ரீ அகோர வீரபத்ர சுவாமி மற்றும் ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலயம், ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் செடல் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருவிழா நடைபெற்று வருகிறது. முன்னதாக வியாழக்கிழமையன்று கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு காலை சிறப்பு அபிஷேக ஆராதனையும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்று வந்தன. இதில் 7ஆம் நாள் உபயதாரர் தேசிங்கன் கவுண்டர் மற்றும் உறவினர்கள் ஏற்பாட்டில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட சுவாமிக்கு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழாக்குழு உறுப்பினர்கள், ஊர் கிராமவாசிகள், மகளிர் மற்றும் இளைஞர்கள் மிக சிறப்பான முறைகள் செய்து வருகின்றனர்.